இந்த வீடியோவை கேட்டிங்கன்னா நம்மளுடைய டிடிக்கா இப்படிப்பட்ட நிலைமை அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேனா பார்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, dd சமீபத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் இதுக்கப்புறமா முழுக்க முழுக்க வெள்ளித்திரையில தான் கவனம் செலுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, இதனால சின்ன திரையில வந்துட்டு டிடியை எல்லாருமே அவாய்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா தற்போது டிடியோட அனைத்து நடவடிக்கைகளுமே வெள்ளித்திரையில எப்படியாவது கால் ஊன்றி நின்னோம் அப்படின்றதே பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் dd சின்னத்திரைக்கு வரது டவுட் தான் அப்படின்னு பல சின்னத்திரை இயக்குநர்கள் வந்துட்டு வேற ஒருத்தவங்களை தேடி வந்துட்டு இருக்காங்களாம் டிடியோட இடத்த ஃபில் பண்றதுக்கு. இதுக்கு அத்தாட்சியான விஷயங்கள் பல சமீபத்தில் நடந்து வந்துட்டு இருக்குங்க. அதாவது நம்மளுடைய தனுஷோட பவர் பாண்டி ப்ரொமோஷன் நிகழ்ச்சியை எப்பவுமே யாருங்க தொகுத்து வழங்குவா? அதை விடுங்க, தனுஷ்க்குன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தாலே கண்டிப்பா அதை dd தான் தொகுத்து வழங்குவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருந்ததில்லை. ஆனா தனுஷ் தன்னுடைய பவர் பாண்டி பட ப்ரொமோஷன் விழாவுக்கே டிடியை வைக்கலங்க. அதை தொகுத்து வழங்கினவங்க நம்மளுடைய ரம்யா. அது மட்டும் இல்ல, விஜய் டிவியில வந்துட்டு dd பல ப்ரோக்ராம்களை தொகுத்து வந்துட்டு இருப்பாங்க. அப்பப்பா வந்து சில கலகலப்பான ஷோஸ்லாம் நடத்திட்டு போவாங்க. ஆனா இப்ப அவங்க கையில அன்புடன் dd அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமை தவிர வேற எந்த ப்ரோக்ராமும் இல்லைங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, டிடிக்கு போட்டியாகவும் டிடியோட இடத்தை ஃபில் பண்ற வகையில ரம்யா இப்போ அதிரடியா களம் இறங்கி இருக்கிறது தாங்க. ரம்யா முதல்ல திருமணமாகி பின்பு விவாகரத்து ஆனாலும் தற்போது தொகுப்பாளர் நிகழ்ச்சிகளை பயங்கரமா கலக்கி வந்துட்டு இருக்காங்க. மேலும் தொகுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கனாலே தமிழ்ல ஏகப்பட்ட பேர் இப்போ வந்துட்டு கன்னடத்துல இருந்தும் மலையாளத்துல இருந்தும் இறங்கி வந்துட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் tamil சினிமாவுக்கு தான் ஹீரோயினுக்கு அதிக பேர் வருவாங்க. தற்போது தொகுப்பாளர் ஆகணும் அப்படின்ற கனவோடே இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறதுனால டிடிக்கு வந்துட்டு அதிகமான வாய்ப்புகள் சின்னத்திரையில கிடைக்கிறதே கிடையாது. எல்லா சின்னத்திரை இயக்குநர்களும் தற்போது டிடிக்கு பதிலாக யார் அந்த இடத்துல ஃபுல்ஃபில் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தா ரம்யா தான் அதுக்கு சூட்டபிளான பர்சன் சொல்லி முடிவு எடுத்துட்டாங்களாம். அதனால தான் இப்போ வந்துட்டு இருக்க பல அவார்ட் ஃபங்க்ஷன்ல டிடியை பார்க்கவே முடியுது இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.